எனக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிடும் போது பக்கத்தில் ஒருத்தவங்க சவுண்டு போட்டே சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அடுத்து பார்க்க போகிறது சவுண்ட் ஈட்டர்ஸ். சாப்பிடுவாங்க சத்தமா, அவங்க தான் என்னோட அம்மா.
மா, கொஞ்சம் மம்மி மாதிரியே பிஹேவ் பண்றீங்களா?
தயவு செஞ்சு உங்கள் கிரைண்டரை கொஞ்சம் நிறுத்துங்கம்மா. அப்புறம் மார்க் எடுக்கலன்னா என்கிட்ட வந்து கேள்வி கேட்காதீங்க.
போங்கம்மா. போங்கம்மா.
ஏய் தாடா.
ஒழுங்கா தந்துடு அடியா. ஏதோ சத்தம் கேக்கல?
நம்ம அம்மா தான் டீ குடிக்கிறாங்க.
நீ தப்பு பண்ணா நான் பைத்தியம் ஆயிடுவேன்டா.
வேமா?
நீங்க ரசத்தை இழுக்கிறீங்க, நானும் சேர்த்து இழுக்கிறீங்கம்மா.
நீ என்ன வர?
பொறுமையா சாப்பிடுங்கம்மா.
அது எப்படி சாப்பிடுறது? இவளால தான் என் காசெல்லாம் கரையுது. பசிக்குது பசிக்குதுன்னு கேப்பா, ஆனா சாப்பிட்றது என்னமோ இவ்வளோதான். Less eaters.
அம்மா, செம்மையா பசிக்குதுமா, ஏதாச்சும் பண்ணுங்கம்மா.
நான் மேகி இருக்கு செஞ்சு.
ஐயோ, மேகிலாம் வேணாம்மா. எனக்கு இருக்கிற பசிக்கு இவ்வளோ சாப்பிடணும் போல தோணுதுமா.
இவ்வளோ
ஏதாச்சும் ஆர்டர் பண்ணிக்கவா?
தெரியும்.
ஆ, தேங்க்யூம்மா.
இந்தா.
ஃபுல்லாக சாப்பிட போகிறேன். என்ன பார்க்குறீங்க? எடுத்து வைங்கம்மா.
பிரியாணி, 65, முட்டை, இது பத்தாதுன்னு சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, KFC, என்ன என்னென்னத்தையும் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கா. ஏ வைக்கிறண்டி, எல்லாம் உனக்கு தாண்டி அப்பா. ஆ, தயிர் சாதம் வேற. இது என்ன என்னமோ வித்தியாசமா இருக்கே. சரி, ஒன்று டேஸ்ட் பண்ணி
அம்மா, என்ன பண்றீங்க? அது எனக்கு வைங்க.
நான் இருக்கிற பசிக்கெல்லாம் எப்படி சாப்பிடுவேன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம், சாப்பிடுமா, நல்லா சாப்பிடு.
ம் ஆ ஆ ம் ம். ஆ ம் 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 ம். ம். அம்மா இன்னும் போடுங்க, செம்மையா இருக்கு. ம் பாடா. ஆ அம்மா ஃபுல் ஆயிடுச்சு. மிஸ் தான் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. பை.
ஏய், திங்கிற 4 வாய்க்கு 40 டிஷ் ஆர்டர் பண்ணி வச்சிருக்க பாரு. கடவுளே,
Coming up, no wastage eaters.
அம்மா போதும்மா, சாப்பிடுங்கம்மா.
நான் இப்போதாண்டி ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சேன். இந்தா வாய் தர.
மாமா, தானே சொன்ன.
நான் இப்போதான் சாப்பிட்டு முடிச்சேன். எப்போ பாரு இப்படி சாப்பாடை வேஸ்ட் பண்ணீங்கன்னா அரிசி என்ன சும்மாவா தராங்க? டெய்லி நீங்கள் மிச்சம் வைக்கிறத சோத்தை திங்கிறதே எனக்கு வேலையாக போச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறோம், சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க. டெய்லி இதுங்க மிச்சம் வைக்கிறத தின்னு தின்னு தின்னே நான் உடம்பு போட்டேன். ஐயோ, விதவிதமான இன்க்ரீடியன்ஸ் போட்டு டேஸ்டாக சமைச்சு வச்சாலும் அதை பொறுக்கி பொறுக்கி எடுத்து சாப்பிட்றாங்களே, அவங்க தான் பிக்கி ஈட்டர்ஸ்.
அம்மா எதுக்குமா இவ்வளோ குப்பை போடுறீங்க?
குப்பையா? ஏய், அதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டா தாண்டி அது சாப்பாடு, இல்லைன்னா வெறும் சக்கை. அதனால தான் ஹெல்த்தி. சாப்பிடு.
அம்மா இதில் எடுத்து வைக்கிறதுக்கே எனக்கு டைம் ஆகுதுமா. இதில் நான் ஸ்லோவாக சாப்பிட்றேன்னு கம்ப்ளைண்ட் வேற.
அதெல்லாம் சேர்த்து சாப்பிடுன்னு சொன்னேன் நானு.
என்ன பண்ற?
உட்கார்றா.
என்ன பண்ற?
ஏய் எடுத்து வச்சிட்டு இருக்கேன் தெரியல.
நீ இதுக்கு வெறும் சாப்பாடுல தண்ணி ஊத்தி சாப்பிடலாம்.
ம்
கரெக்டா சொன்னடா. உனக்கு இனிமேல் தண்ணி சோறு தான்.
ம்
தட்டுல ஒண்ணு மிச்சம் இல்லாம ஃபுல்லா சாப்பிடுற.
மா, எனக்கு ஏத்து வைங்கம்மா, நான் ஃபுல்லா சாப்பிடுவேன்.
ம்
சமத்துரி தங்கம் நீனு, கத்துக்கோ அவன்கிட்ட இருந்து.
ஆ.